மகிழ்வித்து மகிழ் பெண்களால் பெண்களுக்காக பெண்களை உருவாக்கிய தளம். மகிழ்வித்து மகிழ் குழுவிலிருந்து இந்துமதி ஆரோக்கியராஜ். ஒவ்வொரு நாளும் ஒரு அழகான ஒரு பாசிட்டிவ் கோட்டோட டேவை ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது நம்ம குழுவோட வழக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு அழகான பாசிட்டிவ் கோட் பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விதியை மதியால் வெல்லலாம். ஸோ இது எல்லாரும் தெரிஞ்சுட்டு ஒரு வார்த்தை தான். ஸோ இதை மகிழ்வித்து மகிழ் உறுப்பினர்கள் எப்படி தெரிஞ்சுக்க போறாங்கன்னு பின்னாடி பார்க்கலாம். பெண்ணே, விதியை மதியால் வெல்லலாம் என்று முதன் முதலில் கூறிய போது ஊரே சிரித்தது. ஆனால் இன்று உலகமே வியக்கின்றது. கண் தெரியாதவனால் பார்க்கவே முடியாது, எப்படி படிக்க முடியும் என்பது விதியை பற்றி மட்டுமே யோசித்தவனின் வார்த்தைகள். ஆனால் இன்று பிரெய்லி முறையில் கண் தெரியாதவர்கள் படித்தது மட்டுமின்றி உலக சாதனையே படைத்தது விதியை மதியால் வெல்லலாம் என்று நம்பியவர்களின் வார்த்தைகள் அல்ல, செயல்கள். நீங்கள் வார்த்தைகளாக அல்ல, செயல்களாக மாற முயற்சி செய்யுங்கள். விதியை மதியால் வெல்லலாம். நன்றி. மகிழ்வித்த மகிழ் குழுவிலிருந்து இந்துமதி ஆரோக்கியராஜ்.